இது உங்கள் Thannasi Appar சேனல். ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
புராணக் கதை. எப்படி விநாயகர் யானை முகம் பெற்றார்? ஒரு நாள் பார்வதி தேவி தன்னுடைய உடலில் இருந்த மஞ்சள் பூண்டை, அதாவது மஞ்சள் பூசி செய்த மண்ணை கொண்டு ஒரு சிறுவனை உருவாக்கி அவனை உயிர்ப்பித்தார். அந்த சிறுவனை அவர் குளிக்கப் போகும்போது வீட்டின் வாசலில் காத்திருக்கச் சொன்னார் பார்வதி தேவி. அப்போது பரமசிவன் வீட்டிற்கு வந்தார். அந்த சிறுவன் பரமசிவனை யாரென்று தெரியாமல் வாசல் கடக்க விடவில்லை. பரமசிவன் கோபத்தில் அச்சிறுவனிடம் ஏற்பட்ட போரில் பரமசிவன் சிறுவனின் தலையை வெட்டினார். பார்வதி தேவி இதைக் கண்டு மிகவும் துயருற்றார். தன்னுடைய மனைவியின் துயரத்தை தீர்க்க பரமசிவன் தன் கணங்களை அனுப்பி வடதிசையில் முகத்தை வைத்திருக்கும் முதன் முதலில் சந்திக்கும் உயிரின் தலையை கொண்டு வரச் சொன்னார். அவர்கள் ஒரு யானையை சந்தித்து அதன் தலையை கொண்டு வந்தனர். அந்த யானை தலையை சிறுவனின் உடலில் வைத்து உயிர்த்து பிறப்பித்தார் பரமசிவன். இதன் பின் அவர் விநாயகர் அல்லது கணேசா என்ற பெயரில் உலகம் முழுவதும் வணங்கப்பட்டார். எந்த புண்ணிய காரியத்தையும் முதலில் விநாயகரை வணங்கிக் கொண்டே ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கப்பட்டார்.